வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் கம்பர் எழுதிய கம்பராமாயணத்திலிருந்து அங்கதன் தூது படலம் அப்படிங்கிற ஒரு படலத்தினுடைய கருத்தை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கம்பர் எழுதிய கம்பராமாயணத்தில் மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்குது. அதில் ஆறாவது காண்டமாக இருக்கக்கூடியது யுத்த காண்டம். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த போர் பற்றி சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் யுத்த காண்டம். அந்த யுத்த காண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு படலம் தான் அங்கதன் தூது படலம். இந்த அங்கதன் யார் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் உள்ளே போய் என்னன்னு பார்க்கலாம். இந்த அங்கதன் அப்படிங்கிறவன் வானர அரசன் வாலிக்கும் அவனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய தாரைக்கும் மகனாக பிறந்தவன். அப்போது வாலிக்கும் தாரைக்கும் மகனாக பிறந்தவன் தான் இந்த அங்கதன். வானரர்குல இளவரசன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். raman ராவணனை அழிக்க சீதையை மீட்க இலங்கைக்கு பயணம் போகிறாரு. அப்படி பயணம் போகும்போது anuman, sukreevan இந்த மாதிரி ஆட்கள், அதுக்கப்புறம் மிகப்பெரிய வானரப்படைகள், இந்த மாதிரி எல்லாருமே கூட வர்றாங்க. ஏற்கனவே anuman ஒரு முறை இலங்கைக்கு போய் சீதையை மீட்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். ராவணன்கிட்ட பேசி பார்த்தாரு, ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போது ராமபிரான் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய படைகளை எல்லாம் திரட்டிக்கிட்டு, அதாவது இந்த வானரங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு அனுமனோட அப்புறம் தன்னுடைய தம்பி லட்சுமணனோட இப்படியாக இலங்கைக்கே போய் அந்த ராவணனுடைய அந்த நகரத்தவே முற்றுகையிட்டாச்சு. இப்போ இந்த நேரத்தில் இப்போவும் raman என்ன நினைக்கிறாருன்னா, ராவணன் சமாதானத்துக்கு வந்தான்னா, அதாவது சீதையை விட்டுட்டான்னா பிரச்சனை இல்லை, போர் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றார். அப்போது இந்த முடிவை வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறார். raman மிகப்பெரிய ஒரு படையோட தான் போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது வெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு ஒரு மிகப்பெரிய படையை தான் கொண்டு போயிருக்கிறார். ஆனால் இருந்தாலும் ராவணன் இடத்துல சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வர்றார். அப்போ அதுக்காக என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னுடைய கூட்டத்துக்கிட்ட பேசுகிறார். அங்கே இருக்கிறவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, குறிப்பாக அங்கே வீடனும் வந்திருக்கிறான். அதாவது விபீஷணன் அப்படின்னாலும் வீடணன் அப்படின்னாலும் ஒன்று தான். இந்த வீடணன் வேறு யாரும் இல்லை, அரக்கன் ராவணனுடைய தம்பி. இப்போது அந்த விபீடணன் என்று சொல்லக்கூடிய அந்த வீடணனும் இப்போ raman பகுதிக்கு வந்து ராமனோடவே ஐக்கியமாயிட்டான். அப்போ ராமனுக்கு உதவியாக வந்துட்டான். அண்ணன் பண்ணுறது தப்பு, இந்த மாதிரி ராமனுடைய மனைவியை பிடிச்சு வச்சது மிகப்பெரிய தப்பு, கவர்ந்துட்டு போனது தப்பு அப்படின்ட்டு ராமனுடைய கூட்டத்திலேயே இந்த விபீஷணனும் சேர்ந்துட்டான். அப்போது இந்த நேரத்தில் raman அந்த விபீஷணன் நோக்கி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நேரம் ஒரு தூதுவனை அனுப்பி இப்போது சீதையை விட்டுட்டா நீ உயிர் பழச்சிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட போர் செய்ய வேண்டிய வரும் அப்படின்னு ராவண இடத்துல தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விபீஷணன் சந்தோஷப்படுறான்.
ஏன் அப்படின்னா அண்ணனை கொல்ல வேண்டியதில்லை அல்லவா, அது அப்படி ஒரு எண்ணம். அப்போ அதே நேரம் அதை கேட்ட sukreevan என்ன சொல்கிறான், நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு அறமான செயல் தான், அதனால் அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிவுக்கு முடிவு சொல்கிறாரு இந்த sukreevan உம். ஆனால் லட்சுமணன் மட்டும் ஏற்றுக்கலை, ரா ராமனுடைய தம்பி அவர் மட்டும் ஏற்றுக்கலை. ஏன் அப்படின்னா ராவணன் உன்னுடைய மனைவி சீதை விட்டுட்டா அந்த ராவணனுக்கு நீ வந்து அருள் செஞ்சு அவனுடைய உயிரை எடுக்காமல் விட்டுருவ. அப்புறம் இவ்வளவு நாள் சீதையை கவர்ந்துட்டு போனதில் அப்போது அவங்களுடைய பாதிப்பு, அவங்க எவ்வளோ துயரம் அடைஞ்சிருப்பாங்க, அதுக்கு ஒரு பலன் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் விபீஷனுக்கு அந்த இலங்கை நகரத்துக்கு அரசனாக மாத்துறேன்னு சொல்லியிருக்கிற, அதுவும் என்னாகும். அது மட்டும் இல்லாமல் தேவர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்தை கொடுத்தவன், அதே சமயத்தில் தவம் செய்தவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியவன், அப்போ அவனை அவனை விடுறது தப்பாக போயிடும். இப்படி எத்தனையோ பேருக்கு நீ அவங்கள காப்பாற்றுறேன் ராவணங்கிட்டருந்துன்னு வாக்குறுதி கொடுத்துருக்குற, அப்போ அது எல்லாமே தவறாக போயிருமே அப்படிங்கிற மாதிரி இந்த லட்சுமணன் சொல்கிறான். அதாவது விபீஷணன் ஏற்றுக்கிறான் தூது போகிறதுக்கு, அதை யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மூலமாக தூது அனுப்பி ராவணன்கிட்ட சமாதானம் பேசுறதுக்கு விபீஷணனும் ஏற்றுக்கிறான், sukreevan உம் ஏற்றுக்கிறான். ஆனால் லட்சுமணன் மட்டும் அதை ஏற்றுக்கவே இல்லை. அப்போது இந்த நேரத்தில் போர் நெறியில் ஒன்று, அதாவது எதிரிகளை உடனே நாம் அழிக்கிறதுக்கு முற்படக்கூடாது. சுக்கராச்சாரியார் முதலியவங்கெல்லாம் ஆராய்ந்து நீதி சொல்லியிருக்கிறாங்க, அந்த நீதியுடைய வழியில் தான் நம்ம போகணும். முதல்ல வந்து நம்ம யாரோ ஒருத்தர் தூதை அனுப்பி பார்ப்போம், அதுக்கப்புறமா நம்ம முடிவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி raman என்ன பண்ணுறாருன்னா அந்த லட்சுமணனை, அந்த லக்குவனை சமாதானப்படுத்துகிறார். அப்போ யாரை தூது அனுப்பலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ ஏற்கனவே இலங்கைக்கு அனுமார் போயிட்டு வந்திருக்கிறார். இப்போ மறுபடியும் அவரவே அனுப்பணும் அப்படின்னா அந்த ராமனுடைய படையில் அனுமனை தவிர வேறு யாருக்குமே வலிமை இல்லை அப்படின்னு ராவணன் நினச்சிருவான். அதனால் இந்த முறை அங்கதனை அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு raman வர்றார். அப்போ அந்த அங்கதனும் இதை கேட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறான். ஏன்னா தன்னை வந்து ஒரு தூதுவனாக அனுப்புறது. அப்போ ராமாயணத்தை பொறுத்தளவில் ரெண்டு தூது நடக்குது. ஒன்று anuman தூது, இன்னொன்று அங்கதன் தூது. anuman தூது இலங்கைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி, அதாவது போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி நடக்குது. போருக்கு புறப்பட்டு இலங்கையை முற்றுகையிட்டதுக்கு பின்னாடி அங்கதன் தூது நடக்குது. அப்போது போருக்கு முன்னாடி, அந்த போர் ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி anuman தூது, போர் ஏற்பாட்டுக்கு தயார் நிலையில் இருக்கிறப்போ அங்கதன் தூது. அப்போ அங்கதன் வந்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறான். சரி நானே போயிட்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறான். அப்போது raman கிட்ட போய் கேட்குற அங்கதன், நான் என்ன போய் ராவணங்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்போ, அணிகள் அணிந்த அந்த சீதையை, நல்லா அணிகலன்கள் அணிந்திருக்கக்கூடிய சீதையை சிறையிலிருந்து விடுவிச்சு உயிரை காப்பாற்றிக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா உன்னுடைய பத்து தலைகளும் சின்ன பின்னமாக போயிடும், அதுக்காக நீ போர்க்களத்துக்கு வர வேண்டியது வரும், இதை போய் நீ ராவணன்கிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அங்கதனும் அந்த இடத்த விட்டு கிளம்பி ஒரு வழியாக எங்கே போயிட்டான் அப்படின்னா அந்த இலங்கைக்குள் நகரத்துக்குள்ளே போயிட்டான். அப்போது அப்போ அங்கதன் அங்கதன் இடத்துல ராவணன் கேட்குறேன், நீ யார் அப்படிங்கிறப்போ நான் வந்து தூதுவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே raman ராவணன் சொல்கிறான், அப்போது சிங்கத்தினுடைய முன்னாடி வந்து நின்றுருக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி, நீ உடனே வந்த செய்தியை சொல்லிவிட்டு நீ சீக்கிரமாக கிளம்பு, உன்னை கொன்று சாப்பிட்ருவேன் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது அப்போது இவன் சொல்கிறான், நீ ராவணனை வந்து ராமனை வந்து வணங்கு, ராமனை வணங்க ராமனை வணங்கின அப்படின்னா உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உனக்கு உன்னுடைய உயிருக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படி இல்லை அப்படின்னா போர்க்களத்தில் வந்து நீ இறந்து போகிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போது இது எல்லாம் ராவணன் முன்னாடி சொல்கிறான். இப்போ சொல்லும்போது நீ யார், நீ என்ன விவரம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா, நான் ராமனிடத்துலேருந்து வந்திருக்கிறேன், நான் வந்து வாலியினுடைய மகன் அப்படின்னு சொல்கிறான். வாலியை பற்றி நல்லாவே தெரியும் ராவணனுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் ராவணனவே தன்னுடைய வாளால் கட்டி அலைய வச்சவன். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரமலையை மத்தாக்கி வாசிங்கிற பாம்பை கயிறாக போட்டு பாற்கடலை கடைவாங்க தேவர்களும் அரக்கர்களும் அந்த அமுதத்தை எடுக்கிறதுக்காக. அப்போ அந்த நேரத்தில் வலிமையோட அந்த தேவர்கள் பக்கம் இருந்து அந்த மந்திரமலையை கடையிறதுக்கு உதவி செஞ்சவன் அந்த வாலி. அப்போது இந்த விஷயத்தையெல்லாம் ராவணன் இடத்துல சொல்கிறான். ஓ, நீ அப்போ வந்து நீ அங்கதனுடைய அங்கதன் ஆகிய நீ வாலியுடைய மகனா, ரொம்ப சந்தோஷம், உங்கள் அப்பா என்னுடைய நண்பன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவை கொன்னவன் தான் அந்த raman, அப்போ அவனுக்கு ஆதரவாக நீ இருக்கிறது சரியில்லை, நீ பேசாமல் என் பக்கத்தில் வந்துரு, என்னுடைய இடத்துக்கு வந்துரு, நான் உன்னை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா உன்னுடைய வானர் இடத்துக்கு வானர் இனத்துக்கே உன்னை வந்து அரசனாக மாற்றிடுறேன் அப்படின்னுலாம் சொல்லி சொல்கிறான். இப்படி எவ்வளவோ சொல்லியும் அங்கதன் அதையெல்லாம் கொஞ்சம் கூட என்ன பண்ணலைன்னா பொருட்படுத்தவே இல்லை. அப்போது அப்போது ராவணன் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறான் அப்படின்னா அங்கதனை தன் பக்கம் சேர்த்திக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறான். ஆனால் அது நடக்கவே இல்லை. அப்போ அந்த நேரத்தில் ராவணனை பார்த்து அங்கதன் சொல்கிறான், ஒரு நாய் கொடுக்க சிங்கமானது அரசாட்சியை பெற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இழிவாக பேசுகிறான். அதுக்கப்புறம் raman என்ன சொன்னார் அப்படிங்கிறத சொல்கிறான் பாரு. அதாவது பாட்டி தாடகையை கொன்னப்பவும் ராவணன் வரல, மாமன் சுபாகுவை கொன்னப்பவும் ராவணன் வரல, அவனுடைய தங்கை ரா ராவணனுடைய தங்கை சூர்பனகையினுடைய அந்த மூக்கையும் மார்பையும் என்னுடைய தம்பி லட்சுமணன் வெட்டினப்பவும் வரல. இப்போ இப்போ வரைக்கும் வராமல் இருக்கக்கூடிய அவனுக்கு ஆண்மை இருக்கிறதா? இப்படியெல்லாம் raman வந்து கேட்டார். அப்புறம் இந்த இந்த மாதிரிலாம் சொல்கிறான். அதே மாதிரி இது மாதிரிலாம் சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா ராவணனுக்கு ரொம்ப கோபம் வருது. ராவணனுக்கு கோபம் ரொம்ப கோபம் வருது. ஏன்னா ராவணன் வந்து raman மேலே போர் செய்யணும். அப்படி போர் செஞ்சால் தான் ராமனுக்கும் அந்த ராவணனுக்கு இடையில போர் ஏற்பட்டு ராவணன் இறந்து போவான், சீதையை மீட்க முடியும், அப்புறம் அந்த அரக்கர்களை அழிக்க முடியும், அதுக்கப்புறம் தேவர்களை பாதுகாக்க முடியும். அப்போ அதனால் போர் நடந்தாகணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையுமே இருக்குது. அப்போ அங்கதன் என்ன பண்ணுறான்னா அந்த போருக்கு தூண்டி விடுவது போல் தான் பேசுகிறான். அப்போ இதையெல்லாம் raman வந்து உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். இதை கேட்ட உடனே கோபம் வந்துடுது ராவணனுக்கு, பயங்கரமான கோபம். அப்போ உடனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அங்கதனை பார்த்துட்டு இவனை பிடிங்க, இவனை பிடிச்சி பூமியில் மோதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேருக்கு கட்டளையிடுறான் ராவணன். அவங்க அந்த நாலு பேரும் அந்த அங்கதனை பிடிக்க வர்றாங்க. அப்போ அங்கதனை பிடிக்க வர்றப்போ அவங்களை எல்லாம் என்ன பண்ணிடுறான், கொன்னுட்டு வானத்து வழியாக பறந்து போய் ராமனுடைய திருவடிகளை வணங்குறான். அப்போது இப்போ போய் raman இடத்துல போயாச்சு. அப்போது ராவன் மனசில் என்ன இருக்குது அதை சொல்லு அப்படின்னு அங்கதன் அங்கதன்கிட்ட raman கேட்க, அப்போது ராவணனுடைய கருத்தை முழுவதுமாக சொல்லி அந்த மூர்கன் அவனுடைய தலையை அறுக்கணும், அதுதான் அப்படி அறுத்தா தான் அந்த சீதை மேலே வைத்திருக்கக்கூடிய காதல் அப்படிங்கிறது நீங்கும் அப்படின்னு ராவணனுடைய எண்ணத்தை தீர்மானமாக இந்த அங்கதன் வந்து சொல்கிறான். அதாவது போருக்கு தான் ராவணன் தயார் நிலையில் இருக்கிறான். சீதையை விடுவிச்சு உன்னிடத்துல வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு அந்த ராவணன் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்தியை இந்த அங்கதன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா raman கிட்ட எடுத்து சொல்கிறான். அப்போ இதுதான் வந்து அங்கதன் தூது படலம் அப்படிங்கிற பகுதி. அப்போது இந்த அங்கதனானவன் raman சார்பில் இலங்கைக்கு போகிறான். இலங்கைக்கு போய் ராவணன் இடத்துல இந்த மாதிரி சீதையை விட்டுரு, அப்படி சீதையை விடலை அப்படின்னா ராமனுடைய கையால் நீ சாக வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராவணனை எச்சரிக்கிறான். அப்போது ராவணன் வந்து அதை பொருட்படுத்தலை. அப்போது அங்கதனை பார்த்து நீ யாருன்னு கேட்குறப்போ வானரர் குல அரசன் வாலியினுடைய மகன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது அந்த அந்த ராவணனுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. ராவணன் வந்து வாலியால் பாதிக்கப்பட்டவன் இருந்தாலும் வாலியை வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒருவனாக இருந்தான். அதனால் என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய அப்பாவை கொன்னவன் தானே raman, அப்போ அவனுடைய பக்கத்தில் நீ போய் இருக்க வேண்டாம், நீ ஏன் பக்கத்தில் வந்து நான் உன்னை வானர்களுக்கு அரசராக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லி எவ்வளவோ சமாதானம் சொல்கிறான். ஆனால் அதையெல்லாம் அங்கதன் வந்து ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கதன் என்ன பண்ணுறான்னா ராவணனை ரொம்ப இகழ்வாக பேசுகிறான். ஒரு மாதிரி தாழ்வுபடுத்தி பேசுகிறான். அப்போ இதையெல்லாம் கேட்டு கேட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ராவணனுக்கு ரொம்பவுமே கோபம் வந்து அங்கதனை கொல்றதுக்காக தன்னுடைய ஆட்கள் நாலு பேர்த்த ஏவுறான். அந்த நாலு பேர்த்துக்கு அந்த நாலு பேர்த்தினாலையும் அங்கதனை அழிக்க முடியல. அங்கதன் அவங்கள கொன்னுட்டு raman இடத்துல வந்து அங்கே நடந்த உண்மைகளை எல்லாம் சொல்லி போர் நடக்கிறது உறுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை மட்டும் தெரிவிக்கிற மாதிரி இந்த அங்கதன் அங்கதன் தூது படலம் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.